இறந்து போய் ஒரு மனுஷன், அதுவும் டாக்டர், பதினோரு நிமிஷம் வந்து இறந்த நிலையில இருந்துட்டு அப்புறம் அவர் உயிரோட எ- எழுந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு.
அதுக்கு
அந்த விஷயம் உலகத்தையே வந்து அதிர வைத்தது. அந்த பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். இறந்து போகும்போது நம்மளோட மூளையில என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்றத பத்தி ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அதை பத்தியும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம்.
அத நம்
நம்ம மக்கள், அதுவும் நம்ம எல்லாருமே என்ன நினைப்போம், உயிரோடு இருக்கணும் அப்படின்றது வந்து ரொம்ப அதிகமா இருக்கணும்னு நினைப்போம் இல்லையா?
ஸோ
ஸோ அப்படி நம்ம சாவை தடுக்கிறதுக்கு முயற்சிகள் நிறைய நடந்துட்டு இருக்கு உலகம் ஃபுல்லா. அப்படி முயற்சிகளில் சாட் ஜிபிடி ஓனர் அவர் வந்து நூற்றி எண்பது மில்லியன் டாலர் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. இதை எல்லாத்த பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு வித்தியாசமான வீடியோவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு Cine Talks Dairy-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூலி படம் கூலி படம் பார்த்து முடிச்சுட்டு சௌபின் வந்து இறந்து போயிட்டாரு அப்படின்னு நினைக்கும் போது டக்குன்னு வந்து உயிரோட வருவார். அப்போ நமக்கு வந்து பெரிய ஷாக்காக இருக்கும். அப்போ அந்த ஷாக் வரும்போதே ஒரு மனுஷன் இறந்துட்டு உயிரோட திரும்ப வந்தா எப்படி இருக்கும், அவங்க மூளையில என்னென்னலாம் யோசிச்சுட்டு இருந்திருப்பாங்க.
ஆ
ஆடம் டேப் அப்படின்னு சொல்லிட்டு கனடாவை சேர்ந்த ஒரு டாக்டர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல என்ன பண்ணிட்டு இருந்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மரத்தை வந்து வெட்டிட்டு இருந்திருக்காரு.
என்ன
மரத்தை வெட்டிட்டு இருக்கும் போது ஷாக் அடிச்சிருச்சு. ஷாக் அடிச்சு அவரை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்படி ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அவரோட உயிர் என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா ஹார்ட் பீட்லாம் நின்றுச்சு. அவ்வளவுதான், இவ்வளவு முயற்சி பண்ணியும் காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கும் போது பதினோரு நிமிடம் முப்பது செகண்டுக்கு அப்புறமா என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய உடம்பு மறுபடியும் அசைய தொடங்குனுச்சு. என்ன என்னடா ஹார்ட் பீட் இல்லாம இருந்தது, அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா விரல்கள்லாம் அசைய தொடங்குனுச்சு. மறுபடியும் வந்து ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது உயிர் பெற்றாலும் ஆனா எட்டு மணி நேரத்துக்கு மேல கோமால இருந்தார். கோமால இருந்து எட்டு மணி நேரம் உயிரோட வந்த அந்த மனுஷன் கிட்ட, ஏங்க நீங்க இறந்து போனீங்க, பதினோரு நிமிஷம் கழிச்சு மறுபடியும் உயிரோட வந்தீங்க, அந்த பதினோரு நிமிடம் முப்பது செகண்ட்ல உங்க மனசுல என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர் வந்து உடனே சொல்லல. பல வருஷத்துக்கு அப்புறம் அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரீகலெக்ட் பண்ணி உடல்ல உயிரணுக்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் அந்த மின்சாரம் என் மீது பாய்ந்து ஷாக் ஏற்படும் போது அந்த உயிரணுக்கள் எல்லாம் அப்படியே பிஞ்சு வந்து பறந்து போச்சு. அப்போ வந்து மிகப்பெரிய வலி ஏற்பட்டுச்சு. நான் வந்து வலியோட உச்சத்துக்கே போனேன். வலியோட உச்சத்துக்கு அப்புறம் மறுபடியும் நான் வந்து அமைதி நிலைக்கு வந்தேன். வந்ததுக்கு அப்புறம் நான் எங்க போறேன்னே தெரியாம என்னோட ஆன்மா வந்து போயிட்டு இருந்துச்சு. போயிட்டு இருந்தது மட்டும் இல்லாம நான் எங்கிருந்து வந்தனோ அங்க போற ஃபீல் ஆச்சு எனக்கு. மானுட பிறவி அங்க யாருமே இல்லை. அங்க என் கண்ணுக்கும் அங்க யாருமே இல்லை.
வரைக்கும்
கொஞ்ச தூரத்துல அழகான ஒரு வளைந்த வானவில பார்த்தேன். அந்த வானவில்லோட ஒளி என் உடம்புல ஏற்படுத்தின உணர்வு இருக்கு பாத்தீங்களா, அது அலாதி உணர்வா இருந்தது. அந்த உணர்வை ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது மறுபடியும் ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டது. நான் வந்து கோமா ஸ்டேஜுக்கு போனேன். அந்த கோமா ஸ்டேஜுங்கிறது எட்டு மணி நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் அஞ்சுலேருந்து பத்து வருஷம் மாதிரி எனக்கு இருந்துச்சு அப்படின்னு கனடாவை சேர்ந்த ஆண் டாக்டர் வந்து சொல்கிறார்.
சொல்லி
அந்த டாக்டர் சொன்ன விஷயம் வந்து உலக அளவில் பலரால் பார்க்கப்பட்ட பேசப்பட்ட ஒரு விஷயம்.
அதே மாதிரி அதே மாதிரி அமெரிக்காவை சார்ந்த அறுபத்தெட்டு வயசு சார்லட் ஹோம்ஸ் அப்படின்னு ஒரு பெண்மணி, அவங்களுக்கு வந்து பிளட் ப்ரெஷர் அதிகமாகி அவங்கள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டாங்க.
அது
அவங்களும் பதினோரு நிமிடம், ஏன்னா இவரு மாதிரியே உயிரற்ற நிலைமையில இருந்தாங்க. மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்கு உயிர் கெட உயிர் கிடைச்சது. அது ரொம்ப பரவலாக பேசப்பட்டது. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நடந்த இன்சிடென்ட். அதுக்கப்புறம் அவங்க இன்டர் இன்டர்வியூஸ்லாம் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பெண்மணி, நான் வந்து ரெண்டு விதமான விஷயங்களை பார்த்தேன். நரகம் வந்து சொர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த நரகத்தில் நடக்கிற கொடுமையான விஷயங்களையும் பார்த்தேன். சொர்க்கம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாய் தந்தை அப்புறம் என்னோட உறவினர்கள் இவங்களெல்லாம் வந்து உயிரோட ஆரோக்கியமான நிலைமையில தான் நான் வந்து பார்த்தேன். அப்படிதான் எனக்கு ஃபீல் ஆச்சு, இதுதான் சொர்க்கம் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் மரம் செடி எல்லாமே மியூசிக்கு டான்ஸ் ஆடுற மாதிரி நான் வந்து பார்த்தேன். இது வந்து கடவுளுக்கு பயந்து இவங்கெல்லாம் வந்து அப்படி டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு வந்து கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வெர்ஷன் வந்து சொல்றாங்க. இந்த மாதிரி உயிரை விட்டு திரும்ப வந்தவங்க சொன்ன நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் வந்து ரிசர்ச் பண்ணி அதை கன்சாலிடேட் பண்ணி சார்லட் அப்படின்னு ஒருத்தவங்க, அவங்களுக்கு இதை பத்தி ரிசர்ச் பண்றது தான் அவங்களோட வேலையே. நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸை ரிசர்ச் பண்ணுறது தான். அப்படி ரிசர்ச் பண்ணும்போது இந்த மாதிரி உணர்வுகள் ஏற்படுதுங்க இல்லையா, அதாவது கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டு மறுபடியும் உயிரோட வந்திருப்பாங்க, இல்லை உயிரை இழந்து ஹார்ட் பீட் நின்று மறுபடியும் உயிரோட வந்திருப்பாங்க. அவங்களுக்கு ஏன் உணர்வுகள்லாம் ஏற்படுது அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாருக்குமே உயிர் போகும்போது ஒரு மிகப்பெரிய பயம் ஏற்படும். அது அதாவது அதீத பயம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா.
அது
அந்த அதீத பயம் அது வந்து என்ன பண்ணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அதீத வந்து மகிழ்ச்சியும் உருவாக்கும். அந்த அதீத பயம் ஏற்படும் போது என்ன பண்ணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மன மகிழ்ச்சியும் உருவாக்கும். அந்த மன மகிழ்ச்சியோட வெளிப்பாடு தான். அது மட்டும் இல்லாம உளவியலினோட ஒரு தற்காப்பு யுக்தி தான் நம்மளோட மைண்டை வந்து இப்படிலாம் யோசிக்க வைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க இப்படி ஒரு ரெண்டாயிரம் பேரை ரிசர்ச் பண்ணி ஒரு சில விஷயங்களை சொல்றாங்க. அதை பத்தி நாம இன்னும் கொஞ்ச நேரத்துல பார்ப்போம். அதுக்கு அதுக்கு முன்னாடி அமெரிக்காவை சேர்ந்த ரிசர்ச் பண்ற சயின்டிஸ்ட் அவர் ராபர்ட் லான்ஷா, அவர் இது சம்மந்தமா புக்கெல்லாம் வந்து எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அது மட்டும் இல்லாம ஸ்டெம் செல்ஸ் எல்லாம் வந்து ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா, மனிதனோட மறைவு, மரணம் மரணம் அப்படின்றது எல்லாமே வந்து இல்யூஷன், அது ஒரு மாயை, அது இறக்குறதே கிடையாது. இங்க ஒரு மனுஷன் பிரபஞ்சத்துல இறக்குறான் அப்படின்னா, பூமியில இறக்குறான் அப்படின்னா அவனோட எபிசோடு வந்து இங்க முடியுது, இன்னொரு இடத்துல வந்து அது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. அதுவும் வந்து பரபரப்பா பேசப்பட்ட ஒரு விஷயம்தான். அது மட்டும் இல்லாம வீடியோ ஸ்டார்டிங்லயே நான் வந்து சொல்லியிருந்தேன், சாவை தடுக்கிறதுக்கு ஒரு சில முயற்சிகள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு.
அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஒரு மனுஷன் உயிரோட இருக்கான், அவன் மேலே மருத்துவ சோதனைகள்லாம் பண்ணவே கூடாது, அது சட்டப்படி குற்றம். அதுவே வந்து உயிரோடு இருக்க எலிகள் மீதெல்லாம் வந்து மருத்துவ சோதனைகள் பண்ணலாம், ஆனால் மனுஷன் மேலே பண்ணவே கூடாது.
பண்ணலாம்.
ஆனால் உயிரற்ற நிலைகளில் நீங்கள் இருக்கீங்கன்னா உயிரற்ற நிலைகளில் நீங்கள் இருக்கீங்கனாலும் உங்கள் மீது வந்து மருத்துவ சோதனைகள் பண்ணவே கூடாது, அதுவும் சட்டப்படி குற்றம் தான். அமெரிக்கா, ஜெர்மன்ல எல்லாமே இப்போ ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும் போதே நீங்கள் ஒரு பெரிய பணக்காரர்களாக இருக்கீங்கன்னா அவங்கக்கிட்ட சைன் வாங்கிட்டு, சைன் வாங்கினது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்ட வந்து இருபத்தெட்டாயிரம் டாலரும் வாங்கிக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரியோஜெனிக் ப்ரெஷர்வேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கிரியோஜெனிக் ப்ரெஷர்வேஷனில் வச்சு உங்களோட உடல்களை வச்சு பாதுகாத்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் உயிர் கொடுக்கக்கூடிய மிஷினை வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மனுஷன் இறந்து போயிட்டானா இறந்ததுக்கு அப்புறமேட்டு உயிர் கொடுக்குற மிஷின் வந்து உருவாக் உருவாக்குற முயற்சி வந்து போயிட்டு, அதாவது மாரடைப்பு அப்படின்னு வந்து ஏற்பட்டாலே உயிர் போயிடும் அப்படின்றது தான் போயிட்டு இருந்துச்சு.
மா
அதுக்கப்புறம் சயின்ஸினுடைய வளர்ச்சியில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார் மாரடைப்பு ஏற்பட்டாலும் உயிர் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு வல்லமை வந்து ஏற்பட்டுச்சுல்ல பார்த்தீங்களா. அதே மாதிரி இந்த கிரியோஜெனிக் ப்ரிசர்வேஷனில் பெரிய பெரிய பணக்காரங்க பணக்காரங்களோட உடலை திரவ நைட்ரஜன் எல்லாம் கொடுத்து ஒரு எக்ஸ்ட்ரீம் அந்த கூல் டெம்பரேச்சரில் வச்சு அவங்களோட உடம்பெல்லாம் வந்து பாதுகாத்துட்டு இருக்காங்க. ஒரு வேளை இந்த பக்கம் ரிசர்ச்சில் உயிர் கொடுக்கக்கூடிய கருவி அந்த மிஷினை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த பணக்கார மனிதர்கள் எல்லாம் எவ்வளோ நாள் பாதுகாப்பாக வச்சிருக்க முடியுமோ வச்சுருப்பாங்க. அந்த நிலையில இந்த மிஷின் இந்த இந்த மிஷினை கண்டுபிடிச்சிட்டா அவங்களுக்கு எல்லாமே இந்த உயிரை கொடுத்துடலாமே, இந்த மனுஷங்கள்லாம் சைன் போட்டு தான் உடம்ப வந்து பாதுகாக்க சொல்லியிருக்கு. இது வந்து ஒரு சிலர் மட்டும் கிடையாது, ரொம்ப முக்கியமான பேபாலுடைய கோ ஃபவுண்டர் பீட்டர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவரே பர்சனலாக தனிப்பட்ட முறையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்காரு. தன்னோட உடம்ப நான் இறந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி இந்த மாதிரி கிரியோஜெனிக் முறையில் முறையில் ப்ரி ப்ரெஷர்வேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து இதுக்கெல்லாம் வந்து ஃபண்டிங்லாம் பண்ணியிருக்காரு. அவர் பர்சனலாக பண்ணியிருக்காரு. பேபால் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல, பீட்டர் அவரே வந்து பர்சனலாக அவருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சாட் ஜிபிடி ஓனர் ஏஐ மூலியமா வந்து இந்த உலகத்தையே வந்து கலக்கணும்னு நினச்சிட்டு இருக்காரு சாம் ஆல்ட்மேன். அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்ட்டு பார்த்தீங்க, அவர் வந்து ஒரு ஸ்டார்ட் அப்புக்கு ஃபண்டிங் வந்து பண்ணியிருக்காரு. நூற்றி எண்பது மில்லியன் டாலர் வந்து ஃபண்டிங் பண்ணியிருக்காரு.
என்
அந்த ஃபண்டிங்னா ஒரு மனுஷனை உயிரோட கொண்டு வர்றது அப்படின்றது ரொம்ப வருஷம்லாம் வேண்டாம், ஒரு பத்து வருஷம் கொண்டு வந்தால் போதும்.
அப்படி
இப்போது சாம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நானே இருக்கேன், நான் எண்பது வயசு வரலும் வாழ்கிறேன் அப்படின்னா எனக்கு இன்னும் ஒரு பத்து வருஷம் எக்ஸ்ட்ரா கிடைச்சா நல்லா இருக்கும்ல, ஒரு தொண்ணூறு வயசு வரலும் வாழ்ந்தா நல்லா இருக்கும்ல. அதுக்கான ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு டீமு. அந்த டீம் அந்த டீமுக்கு நூற்றி எண்பது டாலர்ஸ் கிட்டக்க வந்து அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. அப்போது சாவை தடுக்கக்கூடிய முயற்சி வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அது அது மட்டும் இல்லாமல் மனிதனோட மூளையில இறக்கும் தருணத்தப்போ என்னென்னலாம் வந்து நடந்துட்டுருக்கோம் அப்படின்ற பற்றின ரிசர்ச் வந்து ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அப்போது மனிதனுடைய இந்த பிரபஞ்சத்துக்கும் அப்புறம் அவனோட உடலுக்கும் அந்த உயிருக்கும் அந்த ஆன்மாவுக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படின்ற ரிசர்ச் எல்லாம் வந்து தொடர்ச்சியாக வந்து போயிட்டுருக்கு. சாவை தடுக்கிறதுக்கான முயற்சி வந்து எப்படி போயிட்டுருக்கோ அதே மாதிரி மனிதர்களோட சாவும் தருவாயில் அவங்களோட மூளையில் என்னென்னலாம் போயிட்டுருக்கும் அப்படின்றதுக்கான ரிசர்ச்சும் வந்து ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்கு. அதில் ஒரு சில விஷயங்கள் ஷாக்கிங்காக ஆக்சிடெண்ட்டாக ஒரு சில ரிப்போர்ட்லாம் வந்து கிடைச்சிது. அப்போது என்ன கிடைச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் வயசான நிலையில் எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் எடுப்பாங்க பார்த்தீங்களா. அப்படி எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கும் போது ஒரு சிலருக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கும் போதெல்லாம் வந்து மாரடைப்பு ஏற்பட்டுருக்கு. அப்படி மாரடைப்பு ஏற்படும் ஏற்படும் போது அப்படி கேப்சர் பண்ணும்போது அவங்களோட மூளையில் ஒரு சிக்னல் ஒரு சில சிக்னல்ஸ் வந்து அந்த சிக்னல்ஸை ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. அந்த சிக்னல்ஸ் வந்து எந்த மாதிரியான ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் ரீகால் பண்ணுறான்ல, ஒரு பெரிய விஷயத்த ரீகால் பண்ணும்போது அவனுடைய மூளையில் வந்து இப்படிப்பட்ட சிக்னல்ஸ் வந்து ஏற்படும்.
நிலையில வந்து
அப்போது நார்மலாக வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, இறக்கும் தருவாயில் ஒரு மனுஷனுக்கு அந்த நம்ம வாழ்ந்த வாழ்க்கையில் முக்கியமான தருணங்கள்லாம் வந்து ஒரு சில மெமரிஸ்லாம் வந்துட்டு போகும், ஒரு ப்ளசண்ட்டான மெமரிஸ்லாம் வந்து வந்துட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த உலகத்தில் உள்ள மனிதனுடைய அந்த இறப்புக்கும் அந்த ஆன்மாவுக்கும் இந்த யூனிவர்ஸ்க்கும் இருக்கக்கூடிய கனெக்ஷனை நிறைய பேர் வந்து பல விதங்களில் ரிசர்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுலேயே வந்து இந்த வீடியோவில் நான் இன்பிட்வீனில் சொல்லியிருந்தேன், சார்லெட் அப்படின்னு ஒருத்தவங்க, அவங்க வந்து இறந்ததுக்கு அப்புறம் மனுஷங்க அந்த மாதிரியான உணர்வுகள்லாம் ஏற்படுறதுக்கு காரணம் அது ஒரு உளவியல் தற்காப்பு யுத்தி அப்படின்னு சொன்னாங்கல்ல. அவங்க ஒரு ரெண்டாயிரம் பேரை உயிரை விட்டுட்டு மறுபடியும் உயிரை விட்டுட்டு பொழைச்சிருப்பாங்கல்ல, அவங்கள பற்றின ரிசர்ச் ரிசர்ச் எல்லாம் பண்ணி நியர் நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டடீஸ்லாம் பண்ணி அவங்க பொதுவாக சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த இறக்கும் தருவாயில் நிறைய மனிதர்களுக்கு, ஏன்னா இறந்து சில நிமிடங்களில் உயிர் பெற்றிருப்பாங்க இல்லையா, அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டெல்லாம் தான் அவங்க கேதர் பண்ணி சொல்கிறக்கூடிய விஷயங்கள். நார்மலாகவே ஒவ்வொரு மனிதனுடைய இறக்கும் தருவாயில் அவனுக்கு வரக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது வந்து நிறைய மாறுபடுது. அதில் காமனாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நம்ப முடியாத மகிழ்ச்சியையும் அமைதியையும் ஒரு வெளிச்சத்தையும் மனுஷன் வந்து உணர்றான். இது எல்லாருக்குமே வந்து காமனாக இருக்குது. ரெண்டாவது காமனான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்கேனில் ஏற்பட்டுச்சு பட்டுச்சுல்ல, அதே மாதிரி வாழ்க்கையில் நடந்த முக்கியமான தருணங்களை ரீகலெக்ட் பண்ணி பார்க்குறான், ஒரு ட்ரெய்லர் மாதிரி வந்து ஓட்டி பார்க்குறான்.
பார்த்தீங்கன்னா
இதில் பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து படம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி, படம் வரத்துக்கு முன்னாடி வந்து ட்ரை ட்ரெய்லர் வரும். ஆனால் மனுஷனோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையே முடிஞ்சதுக்கப்புறம் அவன் ட்ரெய்லர் மாதிரி வந்து அவன் வாழ்க்கையை வந்து ஓட்டி பார்க்குறான். இது எல்லாமே பாசிட்டிவாக இயற்கையாக வந்து உயிர் விடுற உயிர் விடுறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நடக்குது காமனாக. இது எல்லாமே சொல்லிட்டு அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நார்மலாகவே மனிதனுடைய உயிர் பிரியும் போது மிகப்பெரிய மன அழுத்தம் ஏற்படும். அந்த மன அழுத்தத்தை காம்பன்சேட் பண்ணுறதுக்காக மனது வந்து ஒரு மகிழ்ச்சியை வந்து தருது. அது வந்து வந்து ஒரு உளவியல் தற்காப்பு யுத்தி அப்படின்ற மாதிரி அந்த சார்லட் அப்படின்றவங்க சொல்கிறாங்க. ஸோ ஓவராலாக இந்த ரிசர்ச்சுக்கான முடிவே கிடையாது. இதில் இதில் எந்த பாயிண்ட் வந்து உங்களுக்கு வித்தியாசமாக இருந்தது, பிடிச்சிருந்தது, இல்லை இதை பற்றி நீங்கள் ஏதாவது படிச்சிருந்தீங்க பார்த்துருந்தீங்கன்னா அதை பற்றி நீங்கள் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.